Udhayanidhi திடீர்னு கிளம்புறேன், சுற்றுப்பயணத்துக்கு 234 தொகுதிக்கும் போறேன்னு சொல்லி கிளம்புறேன்றார். அவர் யார்கிட்ட போய் பர்மிஷன் வாங்கினார்? இது என்னன்னா, நான் என்ன சொல்றேன்னா வந்து இது எல்லாமே சிஎம் முதலமைச்சர் தான் வந்து விஜய்க்கு பர்மிஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? இப்போ உதய் இருக்கார், உதய்க்கும் விஜய்க்கும் பர்சனல், உதய்க்கு வந்து விஜய் மேலே என்னன்னு தெரியல, பர்சனல் காண்ட ஆரம்பத்துலேருந்தே இருக்கு. மேபி அவர் அரசியல் வாழ்க்கையில உள்ள வந்ததுக்குனால வந்து சினிமாலே 1-2 இருந்தது, அதை அந்த உரசல் இருந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். பட் ஆனால் அரசியல் வரும்போது நம்ம கண்ணெதிர்க்க தெரியுது. அவர் வந்ததுக்கு அப்புறம் தானே உதயநிதி இல்லாத இடம் தெரியாம போச்சு. ஓகேங்களா? ஏன்னா அவர் முகம் பிரபலப்படுத்தினா விஜயா உதயான்னு கேட்டால் மக்கள் விஜய்ன்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் திமுகலேருந்து தெளிவாக வந்து உதய சைலண்ட் ஆக்குனாங்க. அவரும் வீட்டில் போய் உட்காந்துட்டார், அது வேற விஷயம். அவர் வீட்டில் போய் உட்காந்துட்டு விஜய் நான் வீட்டில் போய் உட்காந்துங்கிறாருன்னு சொல்லுவாங்க. எனக்கெல்லாம் ஓப்பனாக சொன்னோன்னா வந்து இந்த மாதிரி நாளை பின்ன ஏதாவது பர்மிஷன் காட்டுங்கன்னு சொன்னால் இவங்களே ஒரு லெட்டர் எழுதி அதுதான் பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லி இவங்களே காட்டுவாங்க. அப்படிதான் நிதர்சனமாக இருக்கும். இவங்க போய் லெட்டர் எழுதி இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த வழியாக போறாரு, இந்த இடத்துல இவ்வளோ நேரம் உரையாட போறாருன்னு சொல்லிட்டு பர்மிஷன் லெட்டர்லாம் கொடுக்குறாங்களா? கிடையாது. இவங்க ஸ்ட்ராட்டஜி டீம் என்ன பண்ணும், இந்த இடத்துல போய் நின்று பேசுங்க, இங்கே இவ்வளோ க்ரௌடை வர வைக்கணுன்ட்டு அந்த ஊர் மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லி இங்கே இத்தனை பஸ்ஸில் ஆளை கொண்டு வந்து இறக்குங்க, பட்டி மாதிரி அடைச்சி கொண்டு வந்து இறக்குங்க, சுற்றி இருக்கிற கிராமத்துலேருந்து அவங்க ஒரு ஒர்க் அவுட் பண்ணி கொடுப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணுறாங்க. இதில் போலீஸ்லாம் ஒன்றும் இடைஞ்சல் இல்லை, அவங்களே இன்ஃபார்ம் வாக்கி டாக்கில் இன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடுவாங்க, இந்த மாதிரி வராங்கப்பா, இந்த மாதிரி பண்ணுங்கப்பான்ட்டு அவள் தான் போய்டும். லெட்டர் உண்மையிலேயே அவங்க ஐடி விங்லாம் செய்வாங்க. இது லைக் வக்கீல் அணிலாம் லெட்டர் எழுதி கொடுப்பாங்க, பர்மிஷன் வாங்குவாங்க. அவங்களுக்கு இருக்கிற அடக்குமுறை நமக்கு, அவங்களுக்கு அடக்குமுறை இருக்கான்னு கேட்டால் கிடையாது. நமக்கு இருக்கிற அளவுக்கு இருக்கிறதுல ஒரு 1% கூட எதிர்கட்சி தலைவருக்கு கிடையாது. விஜய் உதயநிதி கிளம்புறாருல்ல, அதனால வந்து ஸ்டாலினோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்தே சொல்கிறேன், எந்த பயனும் கிடையாது. பர்சனல் ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணதுக்காக செய்கிறது தான். ஓகேங்களா? போயிட்டு ட்ரால் பண்ணுறது, இது பண்ணுறது, இதே தான் வேலை. எங்களை வந்து நாங்கள் கேட்ட அண்ணா பிறந்தநாள் அன்னைக்கோ பெரியார் பிறந்தநாள் அன்னைக்கோ கிளம்ப விடாமல் சனிக்கிழமை அன்னைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணிட்டு அப்புறம் வீக்கெண்ட் பொலிட்டிஷியன் வேற கலாய்க்கிறது. டிஎம்கே ஈக்குவல் தான், ஏடிஎம்கே ஈக்குவல் தான், டிவிகே ஈக்குவல் தான். ஆனாலும் போட்டி ஏன் டிவிகே வர்சஸ் டிஎம்கேன்னு வரும்னா, ஏடிஎம்கே is weakening. அவங்க உள்ள இருக்கவங்களே வீக்கெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை வந்து அண்ணாமலை மாதிரி ஆளுங்க வந்து ஓபிஎஸ் மாதிரி இப்போ பீப்புள், டிடிவி மாதிரி பீப்புளை வச்சு அதை இன்னும் பிரேக் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவர் டைரக்டாக வந்து அண்ணாமலை வந்து டிஎம்கே கூட என்ன தொடர்பு வச்சிருக்காங்க நமக்கு ப்ரூஃப் கிடையாது. ஆனால் வெளியே வர எல்லா நியூஸும் அதுதான் சொல்லுது. அவர் அண்ணாமலை வந்து அந்த பிஜேபி கட்சி தலைவர் ஆனதுலேருந்தே அவர் வந்து டிஎம்கேக்கு ஃபேவரபுளாக தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் செய்கிற எல்லாமே டிஎம்கேக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குன்ட்டு. இந்த எலெக்ஷனுக்கு பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே ஜெயிக்கக்கூடாதுன்ற வேலையை தான் அவர் பார்த்துட்டு இருக்காருன்ட்டு.
Real one நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு lokesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். ஆல்மோஸ்ட் சுற்றுப்பயணம் டேட்டை நெருங்கியாச்சு இல்லையா?
நெருங்கியாச்சு.
அதாவது சுற்றுப்பயணம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு டேட் அனௌன்ஸ்மெண்ட் அந்த மாதிரி ஒரு பில்டப் எதுவுமே இல்லை. ரொம்ப சைலண்ட்டாக வந்து பெர்மிஷன் வாங்கிட்டு 13ஆம் தேதி வந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. எந்தெந்த டேட்டில் என்னென்ன ஊருக்கெல்லாம் போய் பேச போகிறாங்க அப்படிங்கிற விவரம் உட்பட வந்தாச்சு. திருச்சிலேருந்து தான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போது ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அந்த இடத்துல ரோட் ஷோ பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம், 20லேருந்து 25 மினிட்ஸ் கிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயம், இந்த ஒரு விஷயம் TVK கேட்டு கிடைச்ச விஷயமா இல்லை அவங்க சொன்ன விஷயமா?
ஃபஸ்ட்டு விஷயம் வந்து மாநாடு முடிஞ்சு ஒரு 1 மந்த்துக்குள்ளேயே அவர் மாநாட்டில் சொன்னார், நான் இதுக்கப்புறம் மக்களை பார்க்க போகிறேன், சந்திக்க போகிறேன்ட்டு. ஸோ அந்த சுற்றுப்பயணத்துக்கான வேலைகளை தயார்படுத்துனாங்க. தயார்படுத்தி போலீஸ்கிட்ட போகும்போது வந்து 15ஆம் தேதி அண்ணா பிறந்த நாள்லேருந்து தயாரிக்க ஆரம்பிக்கலான்னு சொல்லி பெர்மிஷன் கேட்கும்போது மறுக்கப்பட்டது. சரி 17 கொடுங்க பெரியார் பிறந்த நாள்னா அதுக்கும் மறுக்கப்பட்டது. சரி ஓகேன்னு 13க்கு போலீஸ் டேட்டை நீங்கள் மூவ் பண்ணாங்க. ஓகே நம்ம ப்ரீபான் ஆனாலும் பரவாயில்ல, ரெடின்னு சொல்லி நம்மளும் ரெடி ஆகிட்டோம். இப்போ 13 ரெடி ஆன உடனே என்ன சொல்கிறோம், அந்த இடத்துல வந்து பஸ் ஸ்டாண்டு கேட்குறோம். திருச்சியில் பஸ் ஸ்டாண்டில் வந்து பேசுகிறதுக்கு ஒரு டைம் வேணும்னு கேட்குறோம், இடம் வேணும்னு கேட்குறோம். போலீஸ் அதை மறுக்கிறாங்க. மறுத்துட்டு என்ன சொல்கிறாங்க, வந்து மார்க்கெட் ஆண்ட ஃபஸ்ட்டு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க.
சத்திரம் பஸ் ஸ்டாண்டா? சத்திரம் பஸ் ஸ்டாண்டா?
சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் கேட்டது. அதுக்கப்புறம் மார்க்கெட் காந்தி மார்க்கெட் ஆண்ட பண்ணிக்கோங்கன்னாங்க. காந்தி மார்க்கெட் ஆண்ட ஓகே அப்படின்னு சொன்னால் அப்புறம் மறுபடியும் காந்தி மார்க்கெட் இல்லைன்னு சொல்லி மறுபடியும் ஒரு வந்தது. இப்போ மறுபடியும் அதை கரெக்ஷன் பண்ணி நாங்கள் நிபந்தனைகளோடு பண்ணுறோம், நீங்கள் டோல்கேட்லேருந்து வரும்போது ஏர்போர்ட்டு டோல்கேட்லேருந்து வரும்போது நீங்கள் வந்து எந்த இதுவும் பண்ணக்கூடாது, ரோட் ஷோ பண்ணக்கூடாது, வாகனத்துக்குள்ளேயே உக்காரணும், அங்கே வந்து 20 நிமிஷம் தான் பேசணும். இப்போ இதெல்லாம் வந்து போலீஸ்காரங்க விதிக்கிற நிபந்தனைகள். ஆனால் வெளியே பப்ளிக் பெர்ஸ்பெக்டிவ்ல டிஎம்கே என்ன ஃப்ரேம் பண்ணுவாங்கன்னா, பாரு மக்களை சந்திக்க வரேன்னு சொல்லிட்டு வேன்குள்ளேயே காருக்குள்ளேயே போயின்னு இருக்காரு, மக்களை இறங்கி பார்க்க வேண்டியது தானே, அதுக்கு தானே வந்திருக்கிறீங்க, ஏன் நின்று ஒரு மணி நேரம் பேசக்கூடாதா, ஏன் கால் மணி நேரம் பேசணும், 20 நிமிஷம் பேசணும், பேச வேண்டியதுன்னு சொல்லிடுவாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, இது வந்து ஒரு மாவட்டத்தில் நடக்கிற விஷயம். இது அரியலூர்லேயும் அதே ஃபாலோ பண்ணுவாங்க, பெரம்பலூர்ல அதே ஃபாலோ பண்ணுவாங்க, அடுத்தடுத்து வார வாரம் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அது எல்லாமே ஏற்கனவே இருக்கிற கைட்லைன்ஸ், இப்படி தானே உங்களுக்கு திருச்சியில் பெர்மிஷன் கிடச்சிது, இப்படி தான் ஃபாலோ பண்ண போடும் அப்படின்வாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து அவர் விதியை மீறி மக்களுக்கு கை காட்டினாரு, மேலே ஏறி கை காட்டினாரு, அதுக்கு ஒரு வழக்கு போடப்படும். இது ஒரு கண்டிஷன். இன்னொரு கண்டிஷன் என்ன தெரியுமா ஆகும், மக்கள் சுத்து போட்டு நின்றுருவாங்க. வண்டி அங்கேருந்து நகரணும்னா மேலே எங்கள் தலைவர் ஏறி கை காட்டினா தான் நகரும்ன்ட்டு ஒரு நிலைப்பாட்டில் மக்கள் இருப்பாங்க. அப்போ போலீஸே வந்து சார் நீங்கள் மேலே ஏறி கை காட்டிடுங்க, அப்போ தான் வண்டி இங்கேருந்து நகரும் அப்படின்றத போலீஸ்காரங்களே சொல்லுவாங்க.
அதை சொல்லி அது நடக்கும்போது தானாக எல்லாமே நடக்கும். என்னன்னா சார், இப்போது நேற்று உதயநிதி திடீர்னு கிளம்புறேன், சுற்றுப்பயணத்துக்கு 234 தொகுதிக்கும் போகிறேன்னு சொல்லி கிளம்புறேன்றார். அவர் யார்கிட்ட போய் பர்மிஷன் வாங்கினாரு?
இல்லை, ஆளும் கட்சியாக இருக்கிறவங்களுக்கு இல்லை ஆளும் கட்சியாக இருக்கிறவங்களுக்கு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம்
ஆளுங்கட்சின்னா அப்படிலாம் இல்லைன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? அப்படிலாம் எந்த சட்டமும் கிடையாதுங்க. அந்த மாதிரி எந்த சட்டமும் கிடையாது.
தளர்வுகள் அப்படிங்கிறது இருக்கும்ல.
தளர்வுலாம் எந்த சட்டத்தையும் அந்த மாதிரி ஆளுங்கட்சியா இருக்காங்க இவங்களுக்குலாம் ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம்னு எங்க சட்டம் கிடையாது.
இல்லை இப்போ எனக்கு ஒரு டவுட்.
எல்லாருக்கும் ஒண்ணுதான் சட்டம்.
இப்போ எடப்பாடி சுற்றுப்பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு இந்த குறிப்பிட்ட அந்த நேரத்தில் தான் பேசணும், குறிப்பிட்ட இந்த ஏரியா தான் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
இது என்னன்னா, நான் என்ன சொல்றேன்னா வந்து இது எல்லாமே சிஎம் முதலமைச்சர் தான் வந்து விஜய்க்கு பர்மிஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? இப்போ உதய் இருக்கார், உதய்க்கும் விஜய்க்கும் பர்சனல், உதய்க்கு வந்து விஜய் மேலே என்னன்னு தெரியல, பர்சனல் காண்ட ஆரம்பத்துலேருந்தே இருக்கு. மேபி அவர் அரசியல் வாழ்க்கையில உள்ள வந்ததுக்குனால வந்து அவரோட
வந்ததுலேருந்தா வர்றதுக்கு முன்னாடியாவா?
சினிமாலே 1-2 இருந்தது, அதை அந்த உரசல் இருந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். பட் ஆனால் அரசியல் வரும்போது நம்ம கண்ணெதிர்க்க தெரியுது. அவர் வந்ததுக்கு அப்புறம் தானே உதயநிதி இல்லாத இடம் தெரியாம போச்சு. ஓகேங்களா? ஏன்னா அவர் முகம் பிரபலப்படுத்தினா விஜயா உதயான்னு கேட்டால் மக்கள் விஜய்ன்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் திமுகலேருந்து தெளிவாக வந்து உதய சைலண்ட் ஆக்குனாங்க. அவரும் வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டார், அது வேற விஷயம். அவர் வீட்டில் போய் உட்காந்துட்டு விஜய் நான் வீட்டில் போய் உட்காந்துங்கிறாருன்னு சொல்லுவாங்க. என்னன்னா வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் சொன்னீங்க எடப்பாடியாரா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து நிபந்தனைகள்னு போலீஸ் ஸ்டேஷன் வழியாக கொடுக்குறாங்க அப்படின்னா கூட வந்து அவங்க ஹேண்டில் பண்ணுற விதம் வேற மாதிரி இருக்கும். லைக் என்ன சொல்றது, as a ruled political party அவங்க ஹேண்டில் அந்த இது வேறு. நம்ம எஜுகேட்டட் மெத்தடில் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணணுன்ட்டு பண்ணுறோம். அவங்களாம் வந்து அவங்க பண்ணுற விதத்தில் நம்ம அதே மாதிரி நம்மளும் வந்து போய் ஐச்சாட்டியம் பண்ணோம் அப்படின்னா நமக்கும் மாற்றத்துக்காக நம்ம வர நமக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு இருக்குது. அதனால நம்ம அந்த மாதிரி பண்ணல. இப்போ தடையை மீறி போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நான் கிளம்புறேன்ப்பா, நான் போய் சார் நான் ரோட்டில் போகிறேன், என்ன யாரும் கேட்க முடியும்? யாரும் கேட்க முடியாது. நான் ரோட்டில் போகிறதுக்கு யாராவது கேட்கணுமா, பர்மிஷன் வாங்கணுமா? கிடையாது. அந்த மாதிரி போயிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு கிளம்புனாருன்னா அப்போ எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் அவர் அந்த மாதிரி எண்ணத்தில் துளி கூட இல்லைன்னு நம்ம கிளியராக தெரியுது. எந்த விஷயமா இருந்தாலும் லீகலாக கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறார், அதுதான் அவர் ஃபாலோ பண்ணுறார். எடப்பாடியாருக்கு பர்மிஷன் கூட கிடைக்குது, உதயநிதிக்கு பர்மிஷன் கிடைக்குதுன்னா இவங்களாம் முதல்ல பர்மிஷன் வாங்கினாங்களா இல்லையானே நமக்கு தெரியலன்றது தான் பாயிண்ட்.
கேட்டதே கிடைச்சிருதா உங்களுக்கு?
அவங்க முதல்ல கேட்டாங்களானே தெரியலன்றது தான் சார் பாயிண்ட்டு. எனக்கெல்லாம் ஓப்பனாக சொன்னோன்னா வந்து இந்த மாதிரி நாளை பின்ன ஏதாவது பர்மிஷன் காட்டுங்கன்னு சொன்னால் இவங்களே ஒரு லெட்டர் எழுதி அதுதான் பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லி இவங்களே காட்டுவாங்க. அப்படிதான் நிதர்சனமாக இருக்கும். இவங்க போய் லெட்டர் எழுதி இப்போ இந்த இடத்துலேருந்து இந்த வழியாக போகிறாரு, இந்த இடத்துல இவ்வளோ நேரம் உரையாட போகிறாருன்னு சொல்லிட்டு பர்மிஷன் லெட்டர்லாம் கொடுக்குறாங்களா? கிடையாது. இவங்க ஸ்ட்ராட்டஜி டீம் என்ன பண்ணும், இந்த இடத்துல போய் நின்று பேசுங்க, இங்கே இவ்வளோ க்ரௌடை வர வைக்கணுன்ட்டு அந்த ஊர் மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லி இங்கே இத்தனை பஸ்ஸில் ஆளை கொண்டு வந்து இறக்குங்க, பட்டி மாதிரி அடைச்சி கொண்டு வந்து இறக்குங்க, சுற்றி இருக்கிற கிராமத்துலேருந்து அவங்க ஒரு ஒர்க் அவுட் பண்ணி கொடுப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணுறாங்க. இதில் போலீஸ்லாம் ஒன்றும் இடைஞ்சு இல்லை, அவங்களே இன்ஃபார்ம் வாக்கி டாக்கில் இன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடுவாங்க, இந்த மாதிரி வராங்கப்பா, இந்த மாதிரி பண்ணுங்கப்பான்ட்டு அவள் தான் போய்டும். லெட்டர் உண்மையிலேயே அவங்க ஐடி விங்லாம் செய்வாங்க. இது லைக் வக்கீல் அணிலாம் லெட்டர் எழுதி கொடுப்பாங்க, பர்மிஷன் வாங்குவாங்க. அவங்களுக்கு இருக்கிற அடக்குமுறை நமக்கு, அவங்களுக்கு அடக்குமுறை இருக்கான்னு கேட்டால் கிடையாது. நமக்கு இருக்கிற அளவுக்கு இருக்கிறதுல ஒரு 1% கூட எதிர்கட்சி தலைவர் கிடையாது. அவர் சிஎம் இருந்தார், எல்லாம் ஃபைன். எங்க மேல என்னத்துக்கு பயம் அந்த கேள்வி.
இப்போ உதயநிதி சுற்றுப்பயணம் போறாரா?
ஆமா, நேத்துலேருந்து காஞ்சிபுரத்துல அண்ணாவோட வீட்டுல இருந்து கிளம்புறேன் அப்படின்லாம் சொல்லி 234 தொகுதிக்கு போறேன்ட்டு எப்போ அது பிளான் பண்ணாங்கன்னே தெரியல. ஒரு 15 டேஸ் முன்னாடி அதை பத்தி ஒரு டாக் கூட இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, அது கூட கிடையாது. விஜயனா கிளம்புறாருன்னு இதே வேலை. அது பேர் என்ன தமிழ் சொல்லுவாங்க, தமிழ் ஒரு வார்த்தை அழகா சொல்லுவாங்க, அதை சொன்னா கேவலமா இருக்கும் இல்ல? அந்த புத்தி, அது என்ன கேவலமான புத்தி அது. இவர் கிளம்புறாருன்னு, இவர் கிளம்புறதுனால இந்த விஜய் உதயநிதி கிளம்புறாருல்ல, அதனால வந்து ஸ்டாலினோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்தே சொல்றேன், எந்த பயனும் கிடையாது. பர்சனல் ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணதுக்காக செய்யறது தான். ஓகேங்களா? போயிட்டு ட்ரால் பண்ணுறது, இது பண்ணுறது, இதே தான் வேலை. எங்களை வந்து நாங்கள் கேட்ட அண்ணா பிறந்தநாள் அன்னைக்கோ பெரியார் பிறந்தநாள் அன்னைக்கோ கிளம்ப விடாமல் சனிக்கிழமை அன்னைக்குன்னு போஸ்ட்பான் பண்ணிட்டு அப்புறம் வீக்கெண்ட் பொலிட்டிஷியன் வேற கலாய்க்கிறது. நீங்கள் என்ன வேணால் கலாய்ச்சிக்கோங்க, பாயிண்ட் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். அவர் ஒரு நாள் அந்த மக்களை போய் பார்க்குறாரு அப்படின்னா அந்த பாத்வேக்கு நீங்கள் எவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறீங்கன்றது ஒன்று. ரெண்டாவது, அவர் வந்து சனிக்கிழமை எடுத்திருக்காருன்னா இப்போ வீக் டேஸில் இருக்க ஸ்கூலுக்கோ காலேஜுக்கு போகிறவங்க வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் எந்த இடையூறுமே இல்லாமல் பிளான் பண்ணுறாருன்றது ரொம்ப நல்ல விஷயம். அப்புறம் அதுவும் மக்களுக்கு இடையூறு இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறாரு, எவ்வளோ நல்ல விஷயம் தானே. இப்போது எடப்பாடியார் டெய்லி போகிறாரு, அதனால வந்து டிராஃபிக் ஏதாவது பாதிக்கப்படுது, அந்தந்த இடத்துல மீட்டிங் பேசுகிற இடத்துல பாதிக்கப்படதான் செய்யுது. ஆனால் எதுனா ரிப்பல்ஷன் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. ஆரம்பித்த ஒரு ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ வந்து கோயில் நீதியிலேருந்து காலேஜ் கட்டுறதுன்னு ஒரு டாபிக் எடுத்து விட்டு சென்சேஷன் ஆக்கி விட்டு நானும் பிரச்சாரத்தில் இருக்கேன்னு காட்டிக்கிட்டாரே தவிர அதுக்கப்புறம் அவர் பேசின எதுவுமே பெருசாக தாக்கத்தை உருவாக்கல. மேபி அங்கங்கே இருக்க லோக்கலில் சின்ன சின்ன ஹப்பாக உருவாக்கலாம், அது கூட எல்லாம் காசு கொடுத்து கூட்டின கூட்டம் இல்லை, மக்களுக்கு டயர்ட்னஸ்னு ஒன்று உருவாகும், அவங்களுக்குன்னு சொந்த வேலை இருக்குது. ஸோ அதெல்லாம் பிளான் பண்ணி தான் விஜய் நான் செய்கிறார். இவர் ஒரு நாள் போயிட்டு வந்து அதில் பேச போகிற 4 விஷயத்துக்காக வந்து அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஓகேங்களா? அதுக்கே இவங்களுக்கு என்னென்ன ஆக போதோ. <laughs> ஓகேங்களா? இன்னொன்று, இவர் போனதுக்கப்புறம் அங்கே என்னென்ன மாதிரி பிரச்சாரங்கள் பின்னாடி டிஎம்கே செய்ய போகிறாங்கன்னு நம்ம பார்க்க தான் போகிறோம். அதை முறியடிக்கிறதுக்கு tvk என்னென்ன செய்ய போகுதுன்னு பார்க்க தான் போகிறோம். இப்போ ஒன்லி வெறும் அந்த 1 வீக் 1 டே மட்டும் போகிறது கிடையாது. அடுத்த இருக்க வீக் வந்து அந்த மாவட்டத்தில் இருக்க விஷயங்கள், அந்தந்த மாவட்டங்களில் இருக்க விஷயங்கள்லாம் பார்ப்பார். அதில் பார்க்க வேண்டிய முக்கியமான தலைவர்களை பார்ப்பாங்க. அது எல்லாமே நியூஸாக கவர் ஆகுதுன்னு நம்ம சொல்ல முடியாது, பட் நடக்கும்.
இப்போ அந்த சுற்றுப்பயணம் போகக்கூடிய நாட்கள் எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா வந்து சனி ஞாயிறு அந்த டேட்ல தான், சனிக்கிழமை.
முக்கியமாக சனிக்கிழமை ஒரே ஒரு கோயம்புத்தூர் நீலகிரி இதெல்லாம் மட்டும் வந்து சனி ஞாயிறாக வருது.
இப்போ அந்த ஒரு விஷயத்துல நேற்று அண்ணாமலை கொடுத்த ஒரு ப்ரெஸ் மீட்டிங்ல ஏன் வீக் டேஸ்ல போனால் என்ன பிரச்சனை, வீக் டேஸ்லேயும் விஜய் ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறதான் என்னோட ஆசை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தார்.
ஒரு பொலிட்டீஷியனுக்கு வீக் டே, வீக்கெண்டு, டே நைட்டுன்னா எதுவுமே கிடையாது. இந்த அரசியலுக்குள்ளே வந்துட்டா 24x365. அவங்க வந்து இப்போ இவர் போனார் இல்லையா, நம்ம ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஜெர்மனிலாம் போனார் இல்லையா, முதலீடு ஈட்டு வரேன்ட்டு. முதலீடு ஈத்துன்னு வந்த மாதிரி வந்து எங்கேயும் போய் கம்பெனியில் சைன் பண்ண மாதிரி எதுவும் இல்லை. ஆனால் போயிட்டு காரு, வின்டேஜ் காரை பார்க்கறது, புறாக்கு சோறு போடுறது, பெரிய வாடகை எடுத்து ஒரு ஹாலில் சிலை திறக்குது, அது ஒரு வகையான சுற்றுப்பயணம். அது சுற்றுப்பயணம் இல்லை, சுற்றுலா. ஓகேங்களா? அது வந்து ஃபினான்ஷியல் சுற்றுலாவா இல்லைன்னா பர்சனல் சுற்றுலாவா இல்லை கவர்மெண்ட் செலவில் சுற்றுலான்றதெல்லாம் போக விட்டுரும். எதுனா ஒரு கவர்மெண்ட் வேலை நடந்துட்டு இருக்கு, பாயிண்ட் அங்கே தான். ஓகேங்களா? வெறும் நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு மட்டும் தான் போனீங்க, நீங்கள் வந்து முதலீடு இட்டுன்னு தானே போனீங்க, ஏன் இதெல்லாம் பண்ணீங்கன்னு யாரா கேள்வி கேட்குறாங்களா? கேட்டாலும் ஏதாவது பதில் வருமா? கிடையாது. ஓகேங்களா? வேலை நடக்கு. அந்த மாதிரி அரசியல்வாதிக்கு 24x365 days வேலை நடந்துக்கினே தான் இருக்கும். ஓகேங்களா? அவர் பப்ளிக்கை ஒரு நாள் போய் பார்க்குறாருன்ற நான் ஏற்கனவே அந்த பதில் சொல்லியிருந்தேன். மிச்சம் இருக்கிற 5 நாள் அவங்களுக்குன்னு ஸ்கூலு காலேஜ்னு எல்லாமே இருக்கும், அவங்களுக்கு ரெகுலர் லைஃப்னு ஒன்று இருக்குது. அதை மீறி போயிட்டு உள்ளே பூந்து டிராஃபிக்கை ஜாம் பண்ணி அப்படி என்ன சாதிச்சுட்டு போகிறோம் சொல்லுங்கள்? மக்களுக்கு கஷ்டம் கொடுத்து ஒரு நான் வரேன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு அப்படியாப்பட்ட ஒரு சுயநலமான தலைவர் கிடையாது அவர். மேபி அண்ணாமலைக்கு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது, அதனால அவர் பேசுறாரு.
இப்போ அந்த சனி ஞாயிறு அப்படிங்கிற டேட் வந்து இவங்களா கேட்டு வாங்கினதா இல்லை அவங்களா கொடுத்ததா?
நம்ம ஆக்சுவல் பிளான் வந்து இது கிடையாது. இப்போ நம்ம வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரியார்னாலும் இப்போ இவர் பிறந்த நாள் தான் நம்ம கேட்டது. அதுக்கப்புறம் திருச்சியில் பர்மிஷன் கிடைக்கிறனால டிஜிபிகிட்ட போனோம். டிஜிபிகிட்ட போகும்போது ஃபுல் ஃப்ளெஜாக எல்லாத்தையும் கொடுக்கணும்னு சொன்னனால ரஃபாக ஒரு டென்டேட்டிவாக இந்தந்த டேட்டில் எங்கெங்கெல்லாம் வரும்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்கு. இப்போ வரைக்கும் தவெக சைட்லேருந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இங்கேருந்து ஆரம்பிக்கிறோன்ட்டு எங்கேயுமே வரல. ஓகேங்களா? இது போலீஸில் பர்மிஷன் கொடுத்த லெட்டர் லீக்கை தான் நம்ம வந்து அதை வச்சு தான் பேசிகிட்டு இருக்கோமே தவிர அஃபிஷியலாக நான் இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம் விஜய் நான் எங்கேயும் சொல்லலை, கட்சியிலேருந்து அஃபிஷியலாக இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம், இந்தந்த இடத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு எங்கேயுமே வரல. அது அந்த நாளுக்கு முன்னாடி தான் வெளியே வரும், அப்போ தான் அது உறுதி. அது வரைக்கும் ஒரு டென்டேட்டிவ் தான், இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. நான் அந்த வீக்கெண்டு பிளானுக்கு மூவ் ஆனதுன்னா அந்த வீக் டேஸில் நிறைய விஷயங்கள் நடக்குது, பிளான் இருக்குது. பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணாமல் பண்ணுன்றது பாயிண்ட் ஆஃப் வியூ. பப்ளிக்கையும் பார்க்கணும், அது வீக்கெண்டில் பார்த்துக்கலாம். பப்ளிக்கை தவிர மற்ற அசோசியேஷன்ஸை பார்க்கறது, மற்ற அந்தந்த ஊரில் இருக்க எங்கெங்கே யார் யார் பாக்கெட்ஸை பார்க்கணும் அப்படின்னு விஷயங்கள்லாம் அந்த வீக் டேஸில் நடக்கும். அது நம்ம வந்து அதான் சொல்கிறேனே, அது வந்து எல்லாமே ஆன் கேமராவில் நடக்கும்ன்ற அவசியம் கிடையாதுன்ற, அவ்வளோதான்.
இப்போ சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது அந்த 20 நிமிஷம் மட்டும் பேச போகிறது மட்டும் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய டிவிகேவனுடைய நிர்வாகிகளை பார்த்து அந்த மாவட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பேசிட்டு மற்ற கட்சி அந்த ஏரியா தலைவர்களை மீட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எதுவும் வருமே?
இல்லை, அதுதான் வீக் டேஸில் நடக்கும்ன்ற, அதுதான் வீக் டேஸில் நடக்கும். அது வந்து அந்த ஒரு நாளை எல்லாருமே பார்த்து எல்லாருமே பேசுறதுக்கு அனுமதி அது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் 13ஆம் தேதி மட்டும் 113 கிலோமீட்டர் போகணுன்றாங்க. 113 கிலோமீட்டர் ஜஸ்ட் நிற்காம போகணுன்னாலே 3 ஹவர்ஸ் ஆகும்.
அதுவும் 4 வீலர் தானா? 4 வீலரில் தான்.
ஆமாம், வேற வழி கிடையாது. போலீஸ் அதுதான் பர்மிஷன் கொடுத்துருக்கு. வாகனத்தை விட்டு மேலே கூட ஏறி நிற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு போலீஸ். அப்படிலாம் தான் நிபந்தனை கொடுக்குது. அந்த மாதிரி நிபந்தனை அதை தான் சொல்கிறேன். மறுபடியும் வார் என்ன பெர்ஸ்பெக்டிவ், இந்த அண்ணாமலை மாதிரி இருக்கிற ஒரு தோத்து போன அரசியல்வாதிங்க என்ன சொல்லுவாங்க, தன்னை ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுவாங்க. தன்னால் ஜெயிக்க முடியல, அடுத்தவனும் ஜெயிக்கக்கூடாதுன்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுவாங்க. அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். மக்கள் புரிஞ்சுப்பாங்க. போலீஸ் என்ன மாதிரி அடக்குமுறைகள் கொடுக்குது, ஆளுங்கட்சியோட ப்ரெஷரில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது இங்கே அப்படின்றது மக்கள் புரிஞ்சுப்பாங்க.
இப்போ அந்த வீக் டேஸில் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கட்சி மாவட்ட செயலாளர்கள், தலைவர்களை பார்த்து மீட் பண்ணுறாங்க இல்லையா? அந்த இடத்துல ஏதாவது கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஏதாவது எதிர்பார்க்கலாமா? இல்லை அந்த இடம் தான் ஏதாவது?
கூட்டணியோட ரிசல்ட்ஸ் எதுவுமே எல்லாமே டிசம்பருக்கு அப்புறம் தான் வரும். மீட் பண்ணலாம், ஓகேங்களா? மீட் பண்ணுறது யார் யார் அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்க அவங்களுக்குலாம் மீட் பண்ணுறது அதெல்லாம் தனி. அதுதான் சொல்கிறேன், எல்லாமே ஆன் கேமரா நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்கவே முடியாதுன்ற அது மட்டும் நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஆன் கேமராவில் வரது ஒரு 10%, 90% ஆஃப் கேமராவில் நடக்கும். அது எல்லாமே வந்து இப்போ வந்து சரி, விஜயனோட போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா வந்து எல்லாருக்கும் சந்தோஷம்தான். அது மட்டுமே செஞ்சுட்டு இருக்க முடியாது, பேசணும். எந்த வேலைக்காக வந்தோமோ அந்த வேலையை செய்யணுன்றது தான் பாயிண்ட் ஆஃப் வியூ. ஒரு நாள் எல்லாருக்கும் ஓப்பனாக முகத்தை காட்டுறது, மிச்சம் இருக்கிற நாட்களில் வந்து பேக்ரவுண்டில் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யணும். அது அவர் செய்ய போறான்றது தான் நமக்கு தெரியுது.
இப்போது ஒரு மூத்த பத்திரிகையாளர் பேசின ஒரு வீடியோ ஒன்று நான் பார்த்தேன். அந்த பார்த்தப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஒரு வேலிடான ஒரு விஷயமா எனக்கு பட்டுச்சு. அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 2026 விஜய் அவர்கள் ஆட்சியை பிடிச்சிருவாரா? முடியாது. எதிர்கட்சி தலைவராக வந்துடுவாரா? முடியாது. ஆனால் அந்த திமுக அதிமுகவினுடைய வெற்றிகளை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துக்கு அவர் வந்து ஈஸியாக போயிடுவார். இப்போ இருக்க டிவிகே பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டுமானங்களை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறது. ஒரு பக்கம் மாஸ், இன்னொரு பக்கம் பேஸ், இந்த ரெண்டு விஷயத்தையும் கரெக்டாக பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ பூத் கமிட்டி கோவையில் டிவிக்கே நடத்தி முடிச்சுட்டாங்க. அதை பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் தான் இப்போ பாஜக இருந்துக்கிட்டு இருக்காங்க. பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் இருந்துக்கிட்டு இருக்க பாஜக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த டிவிக்கே நடத்தி முடிச்சுட்டாங்க. ஸோ அந்த கட்டுமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படிங்கிறதுல விஜய் வந்து நல்லாவே ஓடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணார்.
புரியா இருக்கு.
இப்போ இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா, அந்த வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல விஜய் இருக்காரு அப்படின்னா அது என்ன மாதிரியான விஷயம்? அது ஓட்டை பிரிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமா, இல்லை ரெண்டு பேரோட திமுகவுக்கும் ஒரு கணிசமான ஓட்டு இருக்கு, ஏடிஎம்கேக்கும் ஒரு கணிசமான ஓட்டு இருக்கு, அந்த சைடில் இருக்கக்கூடிய ஓட்டுகளை தாம் பக்கம் திருப்பக்கூடிய ஒரு வேலையா, இல்லை கூட்டணியை இந்த பக்கம் வந்து ஸ்ட்ராங்காக்கக்கூடிய ஒரு வேலையா, இல்லை ஒரு மாஸ் லீடராக உருவெடுத்து அதை அடுத்தடுத்த எலெக்ஷனில் அறுவடை பண்ணக்கூடிய பிளானா, அது என்ன?
அவர் சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூ
அது
இப்போ அவர் நீங்கள் சொல்லக்கூட பத்திரிக்கையாளர் யாருன்ற பேர் எனக்கு தெரியல, பட் ஆனால் அவர் சொன்ன கருத்தில் நிறைய உண்மைகள் இருக்கு, ஓகேங்களா? விஜய்னா ஆரம்பத்துலேருந்தே கான்சன்ட்ரேட் பண்ணது வந்து கட்சியோட கட்டமைப்பை பற்றி தான். எல்லாரும் வந்து கட்சி ஆரம்பித்து 1.5 வருஷம் ஆச்சு, என்ன வேலை செஞ்சீங்க என்ன வேலை செஞ்சீங்கன்னா இந்த வேலை தான் நடந்துட்டு இருக்கு. 3 லட்சம் பேருக்கு போஸ்டிங் ஆல்ரெடி போட்டிருக்கு. இது பத்தலை, ஒன்றிய செயலாளர்கள்லாம் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக இறக்கணும் அப்படின்றதுக்காக 25,000 பேருக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் நிர்ணயிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான விஷயங்கள் பேக்ரவுண்டில் நடந்தது, ஓகேங்களா?
ஒரு எத்தனை பூத் இருக்குது? 60,000 பூத் இருக்குது. 60,000 69,000 பூத் இருக்குது. அதில் ஆட்கள் போட்டது மட்டும் இல்லாமல் இன்னும் பூத்துக்கு ஆட்கள் சேகரிக்கிறதுக்கான வேலைகளும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இப்போ பூத்தில் என்ன மாதிரி வேலைகள் நடக்கும், இந்த மாதிரி இந்த கட்டமைப்புன்னு ஒன்று ஸ்ட்ரக்சர்னு ஒன்று உருவாக்குறது தான் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் இருக்க சேலஞ்சு. அதை ஒரு 1.5 வருஷம் டைமில் திமுக அதிமுக மாதிரி 70 வருஷம் 50 வருஷம் உருவாக்கின கட்சிகளோட கட்டமைப்பை ஒரு 1.5 வருஷ காலத்தில் உருவாக்கியிருக்காங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றத எல்லாருமே கடந்து போயிடுறாங்களோன்னு இருக்கு. ஒரு 3 லட்சம் பேருக்கு போஸ்டிங் போகிறதுனா சாதாரண விஷயமா? அது சின்ன நம்பராக மற்றவங்களுக்குலாம் படுதோ என்னமோ தெரியல. ஆனால் வந்து அவர் சொன்ன விஷயத்தில் நான் முரண்படுறது என்னன்னா வந்து அவர் ஜெயிக்க போறாரா கிடையாது, எதிர்கட்சி ஆக போறாரா கிடையாதுன்னு சொன்னார். மேபி அவர் இன்னைக்கு இருக்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லியிருப்பார், இன்னைக்கு இருக்கிற இதில் ஸ்டாண்டில் சொல்லியிருப்பார். ஒரு 20% வாக்கு வச்சிருக்காரு, 20% வாக்கு வச்சு ஜெயிக்க முடியாதுன்னா ஆமாம் ஜெயிக்க முடியாது தான் இன்னைக்கு. இன்னும் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கல, அங்கே தான் பாயிண்ட். அவர் போனதுக்கப்புறம் களத்தில் எவ்வளோ ஷிஃப்ட் வருது அப்படின்னு இருக்கு. ஒரு காலத்தில் டிஎம்கேவோட கோர் ஓட் பேங்க் இப்போ வரைக்கும் 20% தான் கோர் ஓட் பேங்க், அவங்களோட கோர் ஓட் பேங்க். ஏடிஎம்கேக்கு ஒரு காலத்தில் 30% இருந்துச்சு, இப்போ அதுவும் கிடையாது, 20 கீழே சுருங்கிடுச்சு. ஓகேங்களா? ஸோ ஆல் இவங்க ஈச் ஆவரேஜாக 20-20 தான் கோர் ஓட் பேங்காக வச்சிருக்காங்க. மிச்சது கூட்டணியோட ஓட் பேங்க், அதுக்கப்புறம் ஸ்விங்கிங் ஓட்ஸ், யார் ஜெயிக்கணும் யார் தோக்கணும் முடிவு பண்ணுற ஸ்விங்கிங் ஓட்ஸ் தான் வந்து ஒரு கட்சியை ஜெயிக்க வைக்கிறது தோக்க வைக்கிறது. ஸோ விஜயனாக்கும் அந்த 20 இருக்குது, அங்கே தான் மேட்ரு. இப்போ 3 பேரும் ஈக்குவல் தான், டிஎம்கே ஈக்குவல் தான், ஏடிஎம்கே ஈக்குவல் தான், tvk ஈக்குவல் தான். ஆனாலும் போட்டி ஏன் டிவிகே வர்சஸ் டிஎம்கேன்னு வரும்னா ஏடிஎம்கே is weakening, அவங்க உள்ள இருக்கவங்களே வீக்கன் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை வந்து அண்ணாமலை மாதிரி ஆளுங்க வந்து ஓபிஎஸ் மாதிரி பீப்புள், டிடிவி மாதிரி பீப்புளை வச்சு அதை இன்னும் பிரேக் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவர் டைரக்டாக வந்து அண்ணாமலை வந்து டிஎம்கே கூட என்ன தொடர்பு வச்சிருக்காங்க நமக்கு ப்ரூஃப் கிடையாது. ஆனால் வெளியே வர எல்லா நியூஸும் அதுதான் சொல்லுது. அவர் அண்ணாமலை வந்து அந்த பிஜேபி கட்சி தலைவர் ஆனதுலேருந்தே அவர் வந்து டிஎம்கேக்கு ஃபேவரபுளாக தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் செய்கிற எல்லாமே டிஎம்கேக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குன்ட்டு. இந்த எலெக்ஷனுக்கு பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே ஜெயிக்கக்கூடாதுன்ற வேலையை தான் அவர் பார்த்துட்டு இருக்காருன்ட்டு மேலே இருக்க தலைமைக்கு வரைக்கும் தெரியும்னு சொல்லப்படுது. அது எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்ட்டு என்னைக்கா ஒரு நாள் வெளியே வந்து தான் ஆகணும். கத்திரிக்காய் முத்துனா கடத்தலுக்கு வந்து தான் ஆகணும், அது வரதான் போகுது. ஆனால் விக்ட்ரி பண்ணுவாரா இல்லையா அப்படின்றது நமக்கு இந்த சுற்றுப்பயணம் முடியும் போது மக்களுக்கு ஒரு புரிதல் வர ஆரம்பிக்கும். இந்த டிசம்பர் டைம் முடியும் போது மக்களுக்கே புரிதல் வர ஆரம்பிக்கும். ஏய் இது ஜெயிக்கிற குதிரைடா அது அப்படின்ட்டு மக்களே சொல்லுவாங்க. 20% சின்ன விஷயம் இல்லை ஜி. அதுதான் சொல்றேன், மற்றவங்களோட கோர் ஓட் பேங்கே அவ்வளோதான், டிஎம்கேக்கும் அவ்வளோதான், ஏடிஎம்கேக்கும் அவ்வளோதான், விஜயனாக்கும் அவ்வளோ இருக்குது. இதுக்கப்புறம் கூட்டணி மக்கள் பிரச்சாரத்தில் போகும்போது மக்களோட ஸ்விங்கிங் ஓட்ஸ், அந்த அலை, இதெல்லாமே முடிவு பண்ணும். இவ்வளோ too early to decide who is winning and who is losing. இந்த எலெக்ஷன் வந்து ஸ்டீரியோ டைப் எல்லாத்தையுமே பிரேக் பண்ண போகிற election. Let's wait and see.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி.